ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் சாட்சிகளின் சாட்சி பகுதிக்கு அழைக்கிறேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொன்னது போல, இன்று சாட்சிகளின் சாட்சி பகுதியில் சமத்துவம் மலரட்டும் என்று சொன்ன மாபெரும் மனிதர், மறைந்தும் நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மார்ட்டின் லூதர் கிங்கை பற்றி இன்று நாம் பார்ப்போம். இனவெறி அமெரிக்கர்களிடையே இணைப்பிரியாமல் இருந்த காலம். கருப்பு நிறத்தவர்கள் மிகவும் தாழ்ந்தவர்களாகவும் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டு இழிவானவர்களாகவும் நடத்தப்பட்டனர். வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் தனித்தனி பள்ளிகளும் கல்லூரிகளும் அமைக்கப்பட்டு கல்வி அளிக்கப்பட்டு வந்தது. ஒற்றுமை என்பது கானல் நீராக கூட காட்சியளிக்காமல் இருந்தது. Martin Luther King புரட்சிகர மனிதனாக புதுமைகள் செய்ய புறப்பட்டார். கருப்பு இனத்தவரின் காவலனாக, வெள்ளை இனத்தவர்களுக்கு நண்பனாக, அவர்களிடையே சமத்துவம் ஏற்படவும் பொதுநீதி கிடைக்கவும் போராட்டங்களை நடத்தினார். 60 லட்சம் மைல்கள் தூரம் அமெரிக்காவை சுற்றி வந்து 2500 கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தி பகைவர்க்கும் அன்பு செலுத்தும் ஆன்மீக வழியில் 11 ஆண்டுகள் போராடி வெற்றியும் கண்டார். கருப்பு இன மக்களை தட்டி எழுப்பும் கடிதம் ஒன்றை எழுதினார். இது உலக புகழ்மிக்க உரிமை குரலாக அமைந்தது. உலக நாடுகள் அனைத்தின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தார். சுமார் 2.5 லட்சம் கருப்பு இனத்தவர்களை கூட்டிச் சேர்த்து தன் கனவுகளை வெளிப்படுத்தினார். போராட்டங்கள் வெற்றி பெற்றதால் பட்டங்கள் அவரை தேடி வந்தன. 1965ஆம் ஆண்டின் சிறந்த மனிதர் என்று டைம்ஸ் பத்திரிகை புகழ்ந்தது. உலக சமாதானத்திற்கான நோபல் பரிசை தமது 35வது வயதிலேயே பெற்றார். சமத்துவத்தை மலரச் செய்த இவர் நிறவெறி பிடித்த ஒருவனால் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டார். இம்மாபெரும் விடுதலை வீரர் இறைப்பட்டம் பெற்ற ஓர் பாப்டிஸ்ட் சபையின் போதகர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம் அன்பரே, நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவரிடமும் சமத்துவமாக பழகுவோம். Martin Luther King ஒன்றை நமக்கு சொல்லி சென்றுள்ளார். வாழ்க்கையின் மிக முக்கியமான கேள்வி எதுவெனில், நாம் மற்றவர்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதே. நாமும் சகோதரர் மார்ட்டின் லூதர் கிங்கை போல ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அவருடைய அன்பால் அனைவரையும் சமத்துவத்தோடு ஒற்றுமையோடு வழிநடத்திச் செல்வோம். ஜபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அன்பு தகப்பனே, இந்த ஓய்வு நாளை உமது கரத்திலே ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இன்று ஓய்வு நாளில் பங்கு பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உமது அன்பால் மூடிக்கொள்வீராக தகப்பனே. இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் மாவும் எண்ணெயும் குறைவுபடாமல் காத்துக்கொள்வீராக தகப்பனே. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தருவீராக தகப்பனே. இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் இயேசுவின் நாமத்தில் அப்பா பிதாவே சமாதானத்தை கட்டளையிடுவீராக தகப்பனே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த நிமிடத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவீராக தந்தையே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.